எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
காட்டுவாடியில் ஆண் குதிரை, கலர் பார்த்தீங்கன்னா சஞ்சாப்பு. உடம்புல நீர் கம்மியாக இருக்குது. குதிரை புதுவாய், ஒன்பது சுழி சுத்தம்னு சொன்னார். ஏர் சவாரி மட்டும் பழக்கம் இருக்காம். இருக்கிற இடம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் இருக்குது. இது ஒரு அர்ஜென்ட் சேல். அவருக்கு பணம் தேவைங்கிறதுக்காக அர்ஜென்ட் சேலு. வெறும் நாற்பதாயிரரூபா மட்டும்தான் சொல்கிறாரு. காட்டுவாடி ஆண் குதிரை, ட்ரைனிங் பழக்கம் உள்ளது. குதிரைக்கு ரொம்ப நீர் கம்மியாக இருக்குது. குதிரையில் மற்ற எந்த ஃபால்ட்டுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ஃபுல் கேரண்டியாக சொல்கிறாரு. நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் நேரில் கூட போய் பாருங்கள். இல்லை என் நம்பரும் இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்க, கொண்டு போய் உசில் மதுரை உசிலம்பட்டியில் போய் பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன அனுசரித்து நம்ம விலை பேசி வாங்கி கொடுக்குறேன். நாற்பதாயிரம் சொல்கிறாரு. இன்னும் போய் நம்ம குதிரையை பார்த்து குதிரை நல்லா இருந்து நமக்கு பிடிச்சி போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.